பிசாசுக்கு வல்லமை இல்லைங்க. தேவன் உண்டாக்கின மனிதன் நம்ம, அவருடைய பிள்ளை. அவர் கல்வாரி சிலுவையில் அவர் ரத்தத்தை சிந்தி நம்ம என்ன பண்ணிருக்காரு? பெற்றிருக்காரு. அப்ப நம்மளுக்கு தான் எல்லா அதிகாரமும் உண்டு. நம்ம தான் ஆளுகை செய்வோம். குடும்பத்தின் மீது ஆளு, குடும்பம் பேசணும். நம்ம சொன்ன மாதிரி வார்த்தை கொண்டு பேசணும், வார்த்தை அறிக்கை செய்யணும். பாருங்க, நீங்க ஆராதனைக்கு வரும்போது நான் ஒரு வார்த்தை சொன்னேன். பாட்டு பாடுறோம்ல, பாட்டு கூட அறிக்கை தான். நம்ம சும்மா கிச்சன்ல சமையல் செய்யும் போதோ இல்ல வேலை செய்யும் போதோ இல்ல எந்த சூழ்நிலை நீங்க பாத்ரூம்ல போய் பாட்டு பாடி பாருங்க. நீங்க ராகத்தை தான் பாடுவீங்க, உங்க குரல் நல்லா இருக்காங்க. ஆனா நான் சொல்றது அறிக்கை. நீங்க அறிக்கை செய்றீங்க, நீங்க பாடணும்னு அறிக்கை செய்றீங்க. அறிக்கை வேலை செய்யும், நம்ம வாழ்க்கை கிரியை செய்யும். நீங்க இங்க அறிக்கை செய்ய செய்ய நம்மளுக்கு விரோதமா காரியம் நம்மளுக்கு கிட்டோட இருக்க முடியாது. நீ வாயை திறந்து பாடினா தேவனுடைய மகிமை இறங்கிடும். அப்ப எது நம்மளுக்கு கிட்ட நெருங்கும்? ஒண்ணுமே நெருங்காது. ஏன்னா தேவன் நல்லவர். இன்னைக்கு இந்த இடத்துல நீங்க கூடி வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஆளுகளாக என்ன பண்ணிருக்கோம்? படைக்கப்பட்டிருக்கோம். நம்ம குரங்குல இருந்து மனுஷனா வரல. கர்த்தர் என்ன பண்ணிருக்காரு? மனுஷனை உண்டாக்கினார். அவரால் உண்டாக்கப்பட்ட ஜனம் நாம். நாம் ஆளுகிறவர்கள். எல்லாவற்றையும் ஆளுவோம், ஜெயம் கொள்வோம். நீங்கள் கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் முற்றிலும் ஜெயம் கொண்டிருக்கிறீர்கள் வேற சொல்லு, ஜெயம் கொள்ளுகிறவர்கள் வேற சொல்லு. நீங்க ஜெயம் கொள்ள போறீங்கன்னு சொல்ல, நீங்க ஜெயம் கொண்டவர்கள் சொல்லு. அப்ப நம்ம என்ன பண்ணோம்? ஜெயம் கொண்டவர்கள். நம்மள யாரெல்லாம் பின்தங்க விடுறாங்களோ, நம்மள அமுக நினைக்கிறாங்களோ, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நம்ம பட்சத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு விரோதமா நிற்பவன். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த